தர்மபுரி பக்கம் ஒரு கிராமத்துல இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஒரு பொண்ணு கை முழுசா ரத்தத்தோட வந்து நிக்கிறா. அதை பார்த்த உடனே எல்லா போலீஸும் ஷாக் ஆகி நிக்கிறாங்க. கண்டிப்பா அவ கொலை தான் பண்ணிருக்கணும். வாங்க என்ன நடந்ததுன்னு பார்க்கலாம். கை முழுசா ரத்தத்தோட இருந்த அந்த பொண்ணு வந்த உடனே, சார் நான் ஒரு கொலைக்காரி, என்னை அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்றா. அந்த வார்த்தையை சொல்லும் போது அவ உடம்பு முழுக்க நடுக்கம் இருந்துச்சு. அந்த பொண்ணுக்கு ஒரு 22 இல்லைன்னா 23 வயசு இருக்கும். அந்த நீளமான கூந்தலோட அவ பார்க்க ரொம்ப அழகா இருக்கா. அந்த பொண்ணு லைட் ரெட் கலர் டிஷர்ட்டும் டார்க் ப்ளூ கலர்ல ஜீன் பேண்ட்டும் போட்டிருந்தா. அதை விட அவ கண்ணில் போட்டிருந்த அந்த கூலிங் கிளாஸ் அவ அழகையே தூக்கிடுச்சு. அவ பார்க்கறதுக்கு ஒரு பணக்கார பொண்ணு மாதிரி இருந்தா. ஆனா அவ பதட்டத்துல ஏதேதோ உளறிட்டு இருந்தா. ஆனா அங்க இருந்த போலீஸ் அவளோட மார்பையும் அவளோட உடம்பையும் பார்த்து ரசிச்சுட்டு இருந்தான். அவ மார்பை பார்க்கறத அந்த பொண்ணு பார்க்க, யாரை கொலை பண்ண அப்படின்னு அந்த போலீஸ் அவளை பார்த்து கேட்குறான்.
அதுக்கு அந்த பொண்ணு, நான் 3 பேரை கொலை பண்ணிருக்கேன் அப்படின்னு சொன்னதை கேட்ட அந்த போலீஸ் ரொம்பவே ஷாக் ஆகுறான். ஏன்னா இவ்வளோ அழகா இருக்கிற ஒரு பொண்ணு எப்படி 3 பேரை கொலை பண்ணிருக்க முடியும் அப்படின்னு கேட்கும்போது, நான் என்னோட கார் டிரைவரையும் என் வீட்டு தோட்டக்காரனையும் கொன்னுட்டேன் அப்படின்னு சொல்லி அழ ஆரம்பிக்கிறா. அழுதுகிட்டே நான் என்னோட அம்மாவையும் கொன்னுட்டேன் அப்படின்னு ரொம்ப சத்தம் போட்டு அழுதுட்டு இருக்கா.
அவளோட உணர்ச்சிகளை கட்டுப்படுத்திக்கிட்டு அவ மறுபடியும் பேச தொடங்குறா. தயவு செஞ்சு என்னை அரெஸ்ட் பண்ணிடுங்க ப்ளீஸ், இல்லைன்னா நான் வேற யாரையாவது கொலை பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்றா. அதுக்கு அந்த போலீஸ், நீ எதுக்காக அவங்கள கொலை பண்ண, அது உங்க அம்மாவை போய், முதல்ல உன்னோட பேர் என்ன அப்படின்னு கேக்குறாங்க. என்னோட பேரு ஷில்பா அப்படின்னு அவ அழுதுகிட்டே சொல்றா. மறுபடியும் சொல்லு ஷில்பா, எதுக்காக நீ அவங்கள கொலை பண்ண அப்படின்னு கேட்கும்போது, எனக்கு தெரியல இது எப்படி நடந்துச்சுன்னு, ஆனா என்னை அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு மறுபடியும் மறுபடியும் அந்த ஒரு வார்த்தையே சொல்லிட்டு இருக்கா. கோபப்பட்ட அந்த போலீஸ், ஷில்பா எந்த கம்ப்ளைண்ட்டும் இல்லாம செத்தவங்களோட உடம்பையும் பார்க்காம நான் எப்படி உங்களை அரெஸ்ட் பண்றது அப்படின்னு கேட்குறாங்க. மறுபடியும் கேட்குறேன், சொல்லுங்க ஷில்பா, கொன்னவங்களோட உடம்ப எங்கே புதைச்சி வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்க, என்னோட வீட்டு தோட்டத்துல தான் அவங்க 3 பேரையும் புதைச்சிருக்கேன் அப்படின்னு ஷில்பா சொல்றாங்க. அதை கேட்ட போலீஸுக்கு ஷில்பா சொல்றத நம்ப முடியவும் இல்லை, அதே சமயம் ஷில்பா பொய் சொல்ற மாதிரியும் தெரியல. சரி வாங்க வீட்டுக்கே போய் பார்க்கலாம் அப்படின்னு இன்ஸ்பெக்டர் சொல்லி 2 கான்ஸ்டபிள், ஷில்பா, இன்ஸ்பெக்டர் 4 பேருமா சேர்ந்து வீட்டை நோக்கி போறாங்க. போற வழி ஃபுல்லா ரொம்பவே பளிச்சுன்னு இருந்துச்சு. ஆனா போக போக ரொம்ப இருட்டா இருந்துச்சு. தூரத்துல ஒரே ஒரு வெளிச்சம் மட்டும் தெரிஞ்சிச்சு.
அந்த வெளிச்சத்தை நோக்கி அந்த ஜீப்பும் போய் நின்னுச்சு.
அந்த 4 பேரும் வீட்டுக்கிட்ட போனதும் ஷில்பா அவங்க 3 பேரையும் அவ வீட்டு தோட்டத்துக்கு கூட்டிட்டு போய் டிரைவரையும் தோட்டக்காரனையும் புதைச்ச இடத்த காட்டுறா. இன்ஸ்பெக்டர் அந்த குழியை தோண்ட சொல்ல 2 கான்ஸ்டபிளும் அந்த குழியை தோண்டுறாங்க. இன்ஸ்பெக்டர் ஷில்பாவை பார்த்து உன்னோட அம்மாவோட உடம்பு எங்க அப்படின்னு கேட்க வீட்டுக்குள்ள இருக்கு அப்படின்னு சொல்லி இன்ஸ்பெக்டரை ஷில்பா வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போய் ஒரு இருட்டு ரூம்ல நிறுத்துறா. அந்த ரூம் ஃபுல்லாவே ரொம்ப இருட்டா இருக்கு, எதையுமே பார்க்க முடியல. இன்ஸ்பெக்டர் கையில ஒரு டார்ச் லைட் வச்சு அதை ஆன் பண்ணி அந்த ரூம்ல ஃபுல்லா தேடுறாரு. ஆனா அந்த ரூம்ல எதுவுமே இல்லை. பக்கத்துல ஒரு ரூம் சாத்தி இருக்கு. அந்த ரூமை போய் திறந்து பார்க்குறாரு. அந்த ரூமை திறந்து பார்த்தா உள்ள 3 பாடி இருக்கு. ஒன்று அவங்க அம்மா, மீதம் 2 தோட்டக்காரனும் டிரைவருமா தான் இருக்கணும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே அப்புறம் எதுக்காக ஷில்பா வெளியில 2 பாடி இருக்கு அப்படின்னு சொன்னா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும் போதே அந்த இன்ஸ்பெக்டரை பின்னால இருந்து யாரோ குத்துறாங்க. திரும்பி பார்த்தா ஷில்பாவோட கையில கத்தி வச்சிருக்கா.
ஷில்பாவை பார்த்து இன்ஸ்பெக்டர் நடுங்கிக்கிட்டே ஏன் அப்படின்னு கேட்க ஷில்பா இன்ஸ்பெக்டரோட பக்கத்துல வந்து அவரோட வயிற்றுல குத்தி, ஏன்னா எனக்கு செம்மையா இருக்கு அப்படின்னு சொல்றா. இன்ஸ்பெக்டர் கீழே விழுறாரு. இன்ஸ்பெக்டரோட துப்பாக்கிய ஷில்பா எடுத்துட்டு வீட்டுக்கு வெளியில போறா. கொஞ்ச நேரத்திலேயே 2 குண்டு சத்தம் கேக்குது. பார்த்தா அவ 2 கான்ஸ்டபிளையும் கொன்னு இருக்கா. 2 கான்ஸ்டபிளை கொன்னுட்டு வீட்டுக்குள்ள போய் கண்ணாடி முன்னாடி நின்று ஷில்பா அவளோட தலைமுடிய சீவிக்கிட்டே ஒரு பாடலை பாட ஆரம்பிச்சிருக்கா.